நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பள்ளிகள் திறப்பு தொடர்பாக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். புதுச்சேரியில் 12ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தொடர்பாக மீண்டும் ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது, தமிழகம் முழுவதும் கடந்த சில மாதங்களாகவே வெப்பத்துடைய தாக்கம் அதிகரித்து வெப்ப அலை வீசி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளிகளும் ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தற்பொழுது தமிழகம் முழுவதும் வெயிலுடைய தாக்கம் கடுமையாக இருப்பதனால் அனைத்து பள்ளிகளையும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 3வது வாரத்தில் திறக்க உத்தரவிட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே வெப்பத்துடைய தாக்கம் ரொம்பவே அதிக அளவில் இருக்கு. இந்நிலையில் பள்ளிகள் திறப்பானது ஏற்கனவே ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் 10ஆம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்நிலையில் மேலும் பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கணும் என்று பொதுமக்கள் சார்பில் கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் உள்ளன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.